வணக்கம் பாலமுருகன். ரெண்டு நாளா சைமன் செபஸ்டி என்னமோ வானலாவ நம்ம பிள்ளைங்க படிச்சிருக்கக்கூடிய படிப்பை பத்தி ஆஹா ஓஹோ ஊஹோன்னு சொல்லிட்டு அறிக்கை மேல அறிக்கை எழுதி தள்ளிக்கிட்டு இருக்கா. அப்படி இந்த சைமன் செபஸ்டி அவருடைய பின்புலத்தை எடுத்து பார்த்தா, ஆடு மேயி மாடு மேயி உனக்கு நான் கவர்மெண்ட் வேலை தர்றேன், டாக்டர் படிப்பே தான் படிக்கணுமா, மாத்தி மாத்தி நம்ம ஊசி குத்தி ஊசி குத்திக்கிறத தவிர வேற என்ன நமக்கு இதுல கிடைக்க போகுது அப்படின்னு பிஜேபிக்கு சொம்படிச்சுட்டு இருந்த இந்த சைமன் செபஸ்டி திடீர்னு அந்த பிளேட்டா பிளேட்டை மாத்தி போட்டு கல்விதான் நமக்கு முக்கியம், கல்வி இல்லைன்னா நமக்கு ஒண்ணுமே கிடையாதுன்னு சொல்லி ஒத்து ஊதிக்கிட்டு இருக்கா. அப்படி அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பாட்டு என்னங்கிறத பார்க்கலாம்.
நான்லாம் எங்க ஊர்ல சிமிலி விளக்குல மண்ணெண்ணெய் விளக்குல படிச்சவங்க.
ஒழுங்கா கரண்ட் பில் கட்டிருக்கணும். அந்த காசை எடுத்து போய் குடிச்சு வந்திருப்ப.
அதாவது அது.
இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் நல்லா செருப்பாலேயே அடிக்காத குறையா மனு போட்டிருக்கக்கூடிய ஆசாமி கிட்ட மண்டையை திருப்பி ஒழுங்கு மரியாதையை ஓடிரு, இந்த நீ கேட்கக்கூடிய இந்த மாதிரி வித்தார விளையாட்டுலாம் எங்ககிட்ட வந்து வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லி திருப்பி விட்டுருக்கு. என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, ஏ தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு மும்மொழி கொள்கை திட்டத்தை வந்துகிட்டு அமுல்படுத்து, அப்படி அமுல்படுத்தணும் அப்படின்னு ஆர்டர் போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், செவுல்ல அடிக்காத குறையா ஓடி போயிரு, ஒழுங்கா ஓடி போயிருன்னு சொல்லிட்டு எல்லா மனுவையும் டிஸ்மிஸ் பண்ணி உச்ச நீதிமன்றம் நல்லா துரத்தி விட்டுருக்கு. காரணம், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்துகிட்டு உச்ச நீதிமன்றத்துல இந்த ஆளுநருங்கிற இந்த ஒரு போஸ்ட்மேன், ஒரு ஆட்டுக்கு தாடி வச்சுட்டு தெரியக்கூடிய இந்த பீகாரி பீகாரி போஸ்ட்மேன் ஒரு ஆள் இங்க இருக்கிறாரு பார்த்தீங்களா, அந்த ஆள் ஒழுங்காவே வேலை செய்யறது கிடையாது. அந்த ஆள் கொடுக்கக்கூடிய சம்பளம் அத்தனையுமே தெண்ட சம்பளம் வாங்கிக்கிட்டு நல்லா தின்னுட்டு அல்ல அந்த ராஜபவன் மொத்தத்துக்கு வாக்கிங் போய்கிட்டு ஊருப்பட்ட காசை கவர்மெண்ட் காசை செலவு பண்ணிட்டு இருக்கா. அப்படி அதனால ஒழுங்காவே வேலை செய்யல, பல்ல பிடிங்கி விடுங்க இவர் ஆனர்னு சொல்லி அங்க மனுவை போடவும், இவருக்கு நான் உச்ச நீதிமன்றத்துக்கு கூடிய சிறப்பு சட்டத்தை பயன்படுத்தி அத்தனைக்கும் கையெழுத்து போங்கன்னு சொல்லி அனுப்பிடவும் இந்தியாவே கிடுகிடுன்னு நடுங்குச்சு நம்ம தமிழ்நாடு முதலமைச்சரை பார்த்து. காரணம், அத்தனை மாநில முதலமைச்சர்களுக்கும் ஆளுநர் தலையில நல்லா நறுக்குன்னு மண்டையில கொட்டை வச்சு உங்க எல்லாத்துக்கும் மூணு மாசம் தான் டைம், ஒழுங்கு மரியாதை அனுப்புறது எல்லாத்துக்குமே கையெழுத்து போடணும்னு சொல்லி இவங்க அந்த உச்ச நீதிமன்றம் வரலாற்று சிறப்பு மிகுந்த ஒரு தீர்ப்பை கொடுக்கவும் இவங்க பிஜேபிக்கு மூக்குடைஞ்சு போய் சரி அதை வச்சு இன்னொன்னையும் நம்ம வேலை செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க தான் சிறப்பு சட்ட சட்டத்தை வைத்து தானே நீங்க பத்து கையெழுத்து நீங்க போட்டீங்க, அதே மாதிரி பதினோராவது ஒரு கையெழுத்தை போடுங்க, இந்த மாநிலம் மட்டும் ஒழுங்காவே நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை வந்து ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க, அங்க நார்த்துல மிகப்பெரிய ஒன்றிய அரசு என்ன முடிவெடுத்தாலும் இங்க உட்கார்ந்து சவுத்துல இருக்கக்கூடிய குட்டியோட தமிழ்நாடு கடுமையா எதிர்த்துக்கிட்டு இருக்கு, அதனால உங்க சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி இவரானார் அவங்களுக்கு மும்மொழி கொள்கை திட்டத்தை நீங்க வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் போது, நாங்கள் தெளிவாக இருக்கிறோம், அது மாநிலத்துடைய உரிமை, அவர்களுக்கு நாங்கள் உத்தரவிட முடியாது அப்படின்னு சொல்லி கொள்கை முடிவுன்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டாங்க. பிஜேபிக்கு எவ்வளவு திமிரும் தெனாவட்டும் இருந்துச்சுன்னா என்ன என்ன வேலைகள்லாம் செய்ய முடியுமோ அத்தனை வேலையுமே அவங்க தெளிவா செய்வாங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களுமே ஒரே அஜெண்டா, அதுதான் ஆர் எஸ் எஸ் அஜெண்டா, சனாதன அஜெண்டா. இங்க தமிழ்நாட்டை இந்தியாவை ஒட்டு மொத்தமா ஒரு ரெண்டாயிரம் வருஷம் பின்னோக்கி இழுத்துக்கிட்டு போய் இங்க மறுபடியும் சனாதனம் ஆரிய தர்மத்தை நிலைநாட்டணும், இங்க இருக்கக்கூடிய சூத்திரர்கள் எவருமே படிக்க கூடாது, அவங்களை ஒட்டு மொத்தமா கூலி பட்டாளமா மாத்தணும், நாம் மட்டுமே மேட்டுமையில உட்காந்துக்கிட்டு எல்லாத்தையும் வேலை வாங்கணும் அப்படிங்கிற ஆர் எஸ் எஸ் உடைய கோட்பாடை இங்கே அமுல்படுத்துவதற்கு சமயம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நரிகள் போல ஒட்டு மொத்தமா இந்த இந்தியாவையே நாசக்கேடாக்குவதற்காக முழிச்சுக்கிட்டே இருந்து வேலை பார்க்கக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கே ஆரியம், இங்க எங்களுக்கு மட்டும்தான் எல்லாமே, பார்ப்பானுக்கு மட்டும்தான் எல்லாமே சொல்லிட்டு இருக்கும் போது இங்க அனைவருக்கும் அனைத்தும் சொல்லிட்டு அதே நூறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உருவான அந்த ஆர் எஸ் எஸ் இயக்கத்துக்கு மாற்று தான் இங்க சுயமரியாதை இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டு அதுவும் நூற்றாண்டுகளை தாண்டி இங்க மிகப்பெரிய வீரியமாக இந்தியாவுக்கே என்னது தத்துவத்தின் தத்துவ கர்த்தாவாக இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாடு விளங்கும் போது, நீயா நானா சண்டை வந்துட்டு இருக்கும் போது இதை எதிர்த்து அழிப்பதற்கான மிகப்பெரிய ஆயுதம் பார்ப்பானிடம் எதுவுமே கிடையாது. இப்போது பார்ப்பானிடம் இருந்தே மிகப்பெரிய எதிர்ப்பு கிளம்பி விட்டது. இவனுங்க கொண்டுட்டு வந்திருக்கக்கூடிய அத்தனை திட்டத்தையுமே முட்டாள்தனமான காட்டுமிராண்டித்தனமான ஒரு திட்டமாக இருக்கின்றது அப்படின்னு சொல்லி இவங்க ஆளக்கூடிய மாநிலமே எதிர்ப்பு குரல் கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. அதுதான் மகாராஷ்டிரால இவனுக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய மூணாவது அஞ்சாவதுக்கெல்லாம் இது டெஸ்ட், இது இல்லாம இந்தி கட்டாயம் சொல்லும்போது கடுமையான போர்க்குரல் எழுப்ப ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள், தமிழ்நாட்டின் மீது கை வைக்க உங்களுக்கு தில் இருக்கிறதா, தமிழ்நாட்டுல நீங்க ஏதாவது செஞ்சு பார்க்க முடியுமான்னு சொல்லவும் அந்த அளவுக்கு வந்து தமிழ்நாடு ஸ்ட்ராங்கா மொழிக் கொள்கை இருக்கும் போது இங்க புல்லுருவிகளுக்கு பாத்தீங்களா, தமிழ்நாட்டுல காட்டி கொடுக்கறதுக்குன்னு சில குரூப் இருக்காங்க பாத்தீங்களா, அந்த குரூப்ல ஃபர்ஸ்ட் வந்திருக்கக்கூடிய தேர்ந்த குரூப் தான் அந்த சைமன் செபஸ்டி. அவனை விட்டு முதல்ல ஆழம் விட்டு பார்த்தாங்க தமிழ் என்கிற போர்வையில, தமிழ் தேசியம் என்கிற போர்வையில. அவன் என்ன சொல்லிட்டு இருந்தான்னா, ஆடு மாடு மேய்க்கிறவனுக்கு அரசு வேலை, ஆஹ் நீ வந்துட்டு எதுக்கு கவர்மெண்ட் வேலைக்கு போகணும். அது பயங்கர வைரல் ஆகி அவனை செருப்பாலேயே அடிக்காத குறையா சிக்கியிருந்தானா அதுவும் வாங்கியிருப்பான் மக்கள்கிட்ட. அந்த அளவுக்கு வந்துகிட்டு அது வந்து மிகப்பெரிய அளவுக்கு விமர்சனமா வைக்கப்பட்ட சூழ்நிலையில இப்ப பிளேட்டை மாத்தி போட்டு கல்வி கண் கறந்த த காமராஜர் அவருடைய வழியில, ஏன்னா மு க ஸ்டாலின்ங்கிற வார்த்தை வாயில வந்துடவே வராது. அதே மாதிரி பாரதிதாசன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருப்பான். பின் நாம் தமிழர் நாம் தமிழர் சொன்னாலும் அந்த பாட்டை மட்டும் பாடணுமா? ஏன்னா பாரதிதாசன் உயிரோடு இருக்கும் போது இந்த மாதிரி அல்லு சில்லறையெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுக்கு பின்னாடி வந்து நம்மகிட்ட சேருவாங்க, அவனுக்கு நாலு பாட்டு எழுதி வைப்போம் அப்படின்னு அவர் உட்காந்து யானை தீர்க்க தரிசனத்தை எழுதி வச்சுட்டு போனாருப்பாங்க. அந்த நாம் தமிழருக்கு கீழே திராவிடராய் வாழ வேண்டும், திருட்டு பயலுக என்ன சொல்ற அயோக்கிய பயலுக அத்தனை பேரும் இங்க கிளம்பி வருவான்னு சொல்லி நல்லா செருப்பால் அடிச்ச முறையாத்தான் அவ இவங்களை பாடி வச்சிருக்கிறாரு. ஆனாலும் எத்தனை முறை நீங்கள் அடித்தாலும் நாங்கள் திருந்த போதில்லை. மழுமட்ட ஜென்மம்னு சொல்றோம் பாத்தீங்களா, ஒன்னா நம்பர் மழுமட்ட ஜென்மம் சொல்றோம் பாத்தீங்களா, அவங்க தான் இந்த மாதிரி பேசுவாங்க. ஏன்னா நீ ஒரு பாலிசியில இருக்கிறேன்னா எப்படி பிஜேபி ஆர்எஸ்எஸ் ஒரு பாலிசியில நிக்கிறாங்க, நேஷனல் எஜுகேஷன் பாலிசி எந்த வழியிலேயாவது அதை அமுல்படுத்தி தீர்வோம் சொல்லிட்டு சட்ட போராட்டம், கவர்மெண்ட்ல அதை பண்றது இதை பண்றது மிரட்டி பாக்குறது, ஃபண்டை கொடுக்க மாட்டேன், என்ன என்னெல்லாம் பண்ண முடியுமோ அவன் நேர்மையா இருக்கல. நாம நம்மளுடைய எதிரி யாரை சொல்லிட்டு இருக்கோம், பிஜேபி சொல்லிட்டு இருக்கோம், ஆர்எஸ்எஸ் கொள்கையை சொல்லிட்டு இருக்கோம். இந்த மாதிரி நேர்மையா இருந்து எதிர்க்கணும்ல. இவன் தமிழ் என்கிற போர்வையில நீ வந்துகிட்டு படிக்காத, இவ்வளவு படிச்சு உனக்கு என்ன வேலை, அவன் சொல்லக்கூடிய விஷயத்த இவன் கூட இருந்தே சொல்றான்னா இவன் எவ்வளவு பெரிய அயோக்கிய பையன். அப்போ இவனை அம்பலப்படுத்துவதுதான் நம்மளோட முக்கியமான நோக்கமாக இருந்தது. எதிரியை எவ்வளவுக்கு எவ்வளவு அம்பலப்படுத்துகிறோமோ அதை விட பத்து மடங்கு, நூறு மடங்கு, ஆயிரம் மடங்கு இந்த துரோகிகளை நாம் அம்பலப்படுத்த வேண்டும். ஏன்னா கருப்பு சட்டையில் இருந்து காவியாக மாறுகிறவன் மிக மிக ஆபத்தானவன். நேரடியாக காவியாக வருகிறவன் அவன் நமக்கு எதிர எதிரி நேரம் நிக்கிறான். நான் சொல்றது நான் தான் இதை செய்வேன்னா சரி ஓகே நீ அதை செஞ்சா செஞ்சு பாரு, நம்ம எதிர்க்கிறோம். ஆனா இவன் இருக்கான் பாத்தீங்களா, தடவி கொடுத்துக்கிட்டே இந்த கருப்பு ஆடுன்னு சொல்றோம் பாத்தீங்களா, அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கான். அதன் அடிப்படையில இன்னைக்கு இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் சங் பரிவார் கும்பல்கள் எல்லாமே போர் வித்தையை காட்டிக்கொண்டு இன்னைக்கு மிகப்பெரிய அளவிற்கு அடுத்த என்ன சொல்றது அரசியல் வேட்டையை நாம் ஆடிவிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஒரு கங்கணம் கட்டிக்கிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. எந்த இடத்தில் வன்முறை ஏற்படுகிறதோ அந்த இடத்திலெல்லாம் வன்முறைக்கு பதில் வன்முறை தீர்வே கிடையாது என்பதுதான் நமது நிலைப்பாடு. உலகத்திலேயே பல நாடுகள்ல புத்தம் என்ன சொல்றது த- தலை தோங்கி இருக்கக்கூடிய பல நாடுகள்ல புத்தர் தோன்றிய நாடு நமது நாடு. அந்த நாட்டுல இன்னைக்கு போர் சங்கு ஊதப்பட்டிருக்கிறதா, போருக்கு முன்னாடி யார் பேரரசுகளுக்கு முன்னாடி சாமானியன் தான் களத்தில் பலியாவான் என்பது யதார்த்தமான உண்மை. நாம் அனைவரும் அறிவு சார்ந்து பேசக்கூடிய வாழக்கூடிய சமூகத்தில் வாழ்கின்ற காரணத்தினால் அறிவை கொண்டு வந்து பேசி தீர்க்கக்கூடிய விஷயமாகத்தான் இருக்க வேண்டும் என்பது அதீத நம்பிக்கை உடைய காரணத்தினால், போரை முழுமையாக எதிர்க்கின்ற காரணத்தினால், இந்த இந்த போர் ஒரு நிரந்தர தீர்வை எட்டாது என்கிற காரணத்தினால் இவர்கள் செய்யக்கூடிய இந்த அக்கப்போர் விஷயங்களை வந்துகிட்டு நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. சில விஷய காரணங்களுக்காக சில பேர் வந்து அதை ஆதரிக்கிறாங்க. ஒரு பொழுதும் உயிர் பலியை நாம் ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ள போறது கிடையாது. அதே போல வந்துகிட்டு இந்த ஆரியம் இங்க நிலை நிறுத்துவதற்கு என்ன என்ன டைமென்ஷன் எல்லாம் ஒருத்தன் பேசுறானா அத்தனை பேச்சுக்களையும் அம்பலப்படுத்துவதுதான் நம்மளது முக்கியமான வேலை. அதன் அடிப்படையில இந்த சைமன் செபஸ்டி வச்சிருக்கக்கூடிய இந்த ஒப்பாரியையும் நாம் அம்பலப்படுத்துவது முக்கியமான வேலையை நாம் செய்ய வேண்டியது இருக்கு.
ஆரம்பிக்கலாங்களா?